மாநில அரசு கடைசியாக எழுதின கடிதங்கண்ணா, அதாவது மாநில அரசு கடைசியாக எழுதின கடிதம் எப்பன்னா 8 பிப்ரவரி 2024 கடிதத்துல மாநில அரசு என்ன பதில் சொல்றாங்கன்னா, இந்த 477 ஏக்கர் மட்டும் பல்லுயிர் தளம், மிச்சதெல்லாம் பல்லுயிர் தளம் கிடையாதுன்னு மாநில அரசு இந்த டங்ஸ்டன் மைனிங்க்கு அப்ஜெக்ஷன் பண்ணல. அதான் கன்ஃபியூஷனுக்கு காரணம். இன்னைக்கும் மத்திய அரசை பொறுத்தவரை மாநில அரசுடைய கடிதத்தை வச்சுதான் அவங்க பதில் சொல்ல முடியும். ஏன்னா மாநில அரசு அதன் பிறகு சட்டப்பேரவையில தீர்மானம் போட்டிருக்காங்க, முதலமைச்சர் ஐயா பேசியிருக்கிறாங்க, லோக்கல் எம்எல்ஏ அமைச்சர்லாம் பேசியிருக்கிறாங்க. ஸோ மாநில அரசனுடைய கடைசி கடிதம் பிப்ரவரி மாசத்துல எழுதுனதுல பல்லுயிர் தளத்தை தவிர்த்துன்னு தான் இருக்கு. அதனால இன்னைக்கு நாம அடுத்த கட்டமா போறோம். இந்த 4979 ஏக்கரும் வேண்டாம் அப்படிங்கிறோம். அதாவது 20 ஸ்கொயர் கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள, ஏன்னா மிச்ச இடத்துல விவசாய நிலம் இருக்கு, முல்லை பெரியார் பாசனம் இருக்கு, பல்லுயிர் தளத்தை தாண்டி. இன்னைக்கு மக்கள் இன்னொரு கோரிக்கை வைக்கிறாங்க, எப்படி டெல்டா பகுதியில இது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிச்சிருக்கிறீங்களோ அதுபோல இந்த பகுதியும் அறிவிக்க வேண்டும் என்பது உள்ளூர் மக்களுடைய நியாயமான கோரிக்கை. இதை அறிவிப்பதற்கான முழு பொறுப்பும் அதிகாரமும் மாநில அரசுக்கு இருக்கு. ஆனால் மக்களுடைய கோரிக்கையை நாங்களும் இந்த நேரத்தில் ஆமோதிக்கின்றோம். குறிப்பாக தமிழகத்துல எங்கெல்லாம் நீர் பிரிப்பு பகுதி இருக்கு, பாசன வசதி இருக்கு, அங்கெல்லாம் எந்த விதமான ஒரு இண்டஸ்ட்ரியை கொண்டு வரக்கூடாது. அதனால்தான் இன்னைக்கு தெளிவாக திட்டவட்டமாக பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு நாங்கள் சொல்லி இருக்கின்றோம். அமைச்சர் இங்கே வரும் பொழுது பொங்கல் முடித்து தமிழகத்திற்கு வர்றாங்க, அன்னைக்கு அமைச்சரே சொல்லுவாங்க. ஏன்னா இது பல்லுயிர் தளத்தை தாண்டி நீங்க பார்க்கணும். பல்லுயிர் தளம்ங்கிறது ஒரு முக்கியம், 2000 ஆண்டு பழமை. அதை தாண்டி நீர்ப்பாசன பகுதி, மக்களுக்கு ஆண்டாண்டு காலமாக இங்கே வசிக்கின்றார்கள். இது ஒரு பொட்டல் காடு கிடையாது, இது ஒரு சாதாரண நீர் பாசன வசதி இல்லாம ஒரு கருங்காடு மாதிரி கிடையாதுங்கண்ணா. அதனால் நியாயமான கோரிக்கையை நாங்கள் கூட நிற்கிறோம். அவர்கள் என்ன கேட்டிருக்காங்களோ நாங்கள் செய்து கொடுக்கிறோம். அது 17, 18, 19 அமைச்சர் வரும் பொழுது, அமைச்சர் ஒரு வேளை வரலைன்னா 20ஆம் தேதிக்குள்ள எங்களோட டெல்லிக்கு வருவாங்க. அமைச்சர் மூலமாகவே அதற்கு தீர்வு கிடைக்கும். நன்றிங்க
பட் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு தெரியும்ல சார்? இது வந்து ஜியாலஜிக்கல் சர்வேலயே இந்த இடம் பயோடைவர்சிட்டி சைட் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுதானே டெண்டரை வந்து வெறுமனே மாநில அரசு மேல நீங்க இப்ப
அண்ணா. ஜியாலஜிக்கல் சர்வேயை பொறுத்த வரைக்கும் அண்ணா, ஜியாலஜிக்கல் சர்வேயை பொறுத்த வரைக்கும் நல்லா பாருங்கண்ணா, நான் உங்களுக்கு ஆங்கிலத்தில் படிக்கிறேன். ஜியாலஜிக்கல் மெமரண்டம் சப்மிட் பண்ணது மாநில அரசு. 14 செப்டம்பர் 2021 Geological Survey of India geological memorandum submit பண்றாங்க. 14 செப்டம்பர் 2021 அந்த மெமரண்டம் எதை கவர் பண்றாங்கன்னா, மேலூர் முத்துவேல்பட்டி ஏரியாவை கவர் பண்ணி இந்த முழு ஏரியால டங்ஸ்டன் இருக்கு, சில இடத்துல இருக்கலாம், சில இடத்துல இல்லாம இருக்கலாம், இதான் பிளாக் அப்படின்னு. அந்த ஜியாலஜிக்கல் மெமரண்டம் அந்த ரிப்போர்ட்டை கையில வச்சுக்கிட்டு தான் மாநில அரசு பதில் சொல்றாங்க. எப்ப பதில் சொல்றாங்கன்னா பிப்ரவரி 8, 2024. அந்த ஏன்னா 2023 ஆகஸ்ட் மாசத்துக்கு முன்னாடி டங்ஸ்டன் போன்ற கனிமத்தை ஆக்ஷன் விடுறதுக்கான முழு அதிகாரம் மாநில அரசு கையில் இருக்கு. அதை மத்திய அரசு எப்ப திருத்தம் பண்றாங்கன்னா 17 ஆகஸ்ட் 2023.
அதற்கு முன்னாடி வந்த ரிப்போர்ட் மாநில அரசு கையில தான் இருக்கு. அந்த ரிப்போர்ட் இருந்தும் மாநில அரசு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அதனால் இந்த நேரத்துல நான் அரசியல் பேச விரும்பல. ஏன்னா நம்ம ஊர் கோயில்ல இருக்கிறோம், எல்லா ஐயா இருக்கிறாங்க, எல்லா கட்சி நண்பர்களும் ஒட்டுமொத்தமா இருக்கிறாங்க. இது மாநில அரசு மத்திய அரசு என்கின்ற வார்த்தையை பேசுறேன். நமக்கு தீர்வு வேண்டும், தீர்வை நோக்கி நாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். நன்றிங்க, வந்ததுக்கு நன்றிங்க அண்ணே.
Sir, Periyar question okay.
அண்ணா இங்க கோயில்ல வேண்டாங்கண்ணே.